ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா தகவல் செயலாக்கம் சிந்திக்க. உங்களுக்கு புக்கில் பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணில் இது இந்த கொஷின் கொடுத்துருப்பாங்க. சிந்திக்கான்னு ஒரு கட்டத்தில் கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? இரண்டு அடுத்தடுத்த ஃபிபோனாச்சி எண்கள் சார்பகா எண்களான்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரு அடுத்தடுத்த தடுத்த ஃபிபோனாச்சி எண்களின் களின் மீப்பெரு பொது காரணி. அப்போ பொது காரணி பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்குமே அடுத்தடுத்த எண்களுக்கு பொது காரணிகள் பார்த்தீங்கன்னா ஒன்று மட்டும்தான் வரும். அப்போது இது வந்து தர்ஃபோர் அவை சார் பகா எண்களாகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.